வணக்கம் நண்பா, இது உங்கள் ஃபிஷிங் சேனல். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகை கடற்பகுதியில் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம தூண்டில், நம்ம போட்ட தூண்டில் இப்போ ஒரு மீன் மாட்டியிருக்கு. அது என்ன மீன்னு பார்க்கலாம். இது என்ன மீன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மயில் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் தலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேறு வேறு ஊர்களில் வெவ்வேறு பேர்களை கொண்ட மீன். இந்த மீன் கொஞ்சம் சின்ன சைஸ், ஆனாலும் பெருசு. இதை விட ரொம்ப பெரிய மீனெல்லாம் உண்டு. இதை விட பத்து பதினஞ்சு மடங்கு பெரிய மீனெல்லாம் உண்டு. இருந்தாலும் இது குட்டி தான். அதுவே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த மீன் சொல்ல போனோன்னா ஒரு இருபது கிலோ அதுக்கு மேலேயே இருக்கும். அடுத்தது இன்னொரு மீன் மாட்டி இருக்குது நம்ம தூண்டில்ல. இது என்ன மீன்னு பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் உள்ளே நிற்கிறதுனால தெரியல, கடலுக்கு மேலே வந்தால் தான் தெரியும். இது என்ன மீன்னா சீலா, வஞ்சரம், நெய் மீன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் பல பேர்களை கொண்ட, ஆங்கிலத்தில் சொல்ல போனால் கிங் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிற மீன். இது ஒரு பத்து பதினஞ்சு கிலோ வரும். பாருங்கள், அந்த அண்ணன் தூக்க முடியாமல் தூக்கி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப காஸ்ட்லியான மீன் வேறு. அடுத்தபடியாக ஒரு மீன் மாட்டி இருக்குது நம்ம தூண்டில்ல. இது என்ன மீன்னா இது இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இது என்ன மீன்னா மகி மகி, அதாவது அப்ராஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேறு இடங்கள்ல என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப அழகான மீன் வேறு, ரொம்ப ருசியாகவும் இருக்கும் இந்த மீன். அடுத்தடுத்து இந்த மீன் ரொம்பவே நிறைய கிடச்சிட்டு இருந்துச்சு. ஒரே மீனால் அவ்வளோ எடுக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு மீன் கிடச்சிருக்கு. இதுதான் ரொம்ப ஆட்டம் போட்டிகிட்டு இருக்குது இந்த மீன். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக போட்டை சுற்றி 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 ஆட்டம் காட்டிகிட்டு இருந்த மீன். பாருங்கள் அந்த மீனை எப்படி போகுதுன்னு. அந்த சைடு இருந்த மீன் இந்த சைடு வந்து அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பின்னாடி போய் பாருங்கள், ஒரு மீன் கிட்டத்தட்ட ஒரு நாலு அல்லது அஞ்சு மிதவையே இழுத்துட்டு போகுது. அதே மயில் மீன் தான் இது. அதை விட கொஞ்சம் பெருசு, அதை விட கொஞ்சம் இல்லை, இன்னும் ஒரு மடங்கு பெருசாக இருக்கும். பாருங்க, அஞ்சு மிதவை பொருளை வந்து ஒரே மீன் இழுத்துட்டு போகிறோம். பொதுவாக ஒரு மீன் தான் ஒரு மிதவை இழுக்கும். இது அஞ்சு மீன் இழுத்துட்டு போயிருக்கு.
அதுக்கப்புறமா பின்னாடி வருது பாருங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நாங்கள் போராடி பிடிச்சோம் இந்த மீனை. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. கடைசியாக நமக்கு அப்புறமா ஒரு சீலா, அதுக்கப்புறம் நம்ம தூண்டிலெல்லாம் எடுத்துட்டோம். இதோட வீடியோ முடிஞ்சு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.